Hello friends, welcome to RF Reality channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கார்டன்லேருந்து ரோஸ் செடி வாங்கிட்டு வந்திருக்கோம். அதை நம்ம வீட்டிலே எப்படி மண் கலவையை ரெடி பண்ணி செடி வைக்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு மண் கலவைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் செம்மண் எடுத்திருக்கேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் செடிக்கு நல்லா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மண் எடுத்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய கல் அப்புறம் ஏதாவது ஜஸ்ட் இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணிக்கோங்க. இல்லைனா உங்கள்கிட்ட மண் சலிக்கிற சல்லடை இருந்தாலும் நீங்கள் அதுலேயும் சலிச்சு எடுத்துக்கலாம். அது ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். இப்போ இதில் இருக்கக்கூடிய எல்லா கல்லையும் நம்ம வந்து க்ளீனாக பொறுக்கிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் வந்து கொக்கோ பீட் சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் வீட்டிலேயே ரெடி பண்ண தேங்காய் நார்லேருந்து ரெடி பண்ண கொக்கோ பீட்டு. நீங்கள் கடையிலையும் வந்து வாங்கிக்கலாம். இது வந்து எவ்வளோ இருக்கோ நான் அந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உரம். இது வந்து வீட்டில் தயார் பண்ண உரமாக இருந்தாலும் சரி, இல்லைனா நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்த உரமாக இருந்தாலும் சரி, இது ஒரு கால் பங்கு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொக்கோ பீட் கம்மியாக தான் இருந்தது, நான் அதனால் இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து மண் கலவையில் வந்து பாதி அளவுக்கு நீங்கள் வந்து கொக்கோ பீட்டை சரிசமமாக நீங்கள் கடையில் கூட வாங்கிட்டு வந்து நீங்கள் ஈக்குவலாக நீங்கள் சேர்த்துனீங்கன்னா தான் உங்களுக்கு மண் கலவை வந்து பார்த்திங்கன்னா இறுகாமல் செடி வந்து நல்லா வளரும், ஈரப்பதமும் உங்களுக்கு வந்து தக்க வச்சுக்கும். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ஒரு பக்கெட் நான் எடுத்திருக்கேன். அதில் கீழ் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன நிறைய ஹோல்ஸ் போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ இந்த மண் கலவையை இந்த பக்கெட்டில் நம்ம வந்து நிரப்பிக்கலாம். இந்த மாதிரி முக்கால் பங்கு நீங்கள் வந்து நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு இப்போ நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கிறேன். இப்போ ரோஸ் செடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கவரில் கொடுத்துருப்பாங்க. இப்போ அந்த கவரை மட்டும் நம்ம லைட்டாக கீறி எடுத்துக்கலாம். ஏன்னா ரோஸ் செடி வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்ணோடையே நீங்கள் அப்படியே வச்சா தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் மண்ணை வந்து கொஞ்சம் கூட எடுக்காதீங்க. லைட்டாக அந்த கவர் மட்டும் கீறி விட்டுட்டு இப்போ அந்த மண்ணோட நம்ம அப்படியே சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த பக்கெட்டோட நடு பக்கமாக இந்த மாதிரி பார்த்து நீங்கள் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த மண்ணை வந்து எடுக்காமல் வைக்கும்போது தான் இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளரும். இப்போ நல்லா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ சைடில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் மண் கலவையை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரோஸ் செடியை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வெயில் இருக்கக்கூடிய இடத்துல வைக்காமல் இந்த மாதிரி கம்மியான வெயில் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் வாட்டர் தான் வந்து நான் ஊற்றிட்டுருக்கேன். ஏற்கனவே நான் வீடியோவில் வந்து போட்டிருக்கேன், பார்க்காதவங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரோஸ் செடியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் சாயந்தரம் இந்த மாதிரி ரெண்டு டைமும் நீங்கள் வந்து தண்ணியை விட்டுட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு செடி நல்லா வாடாமல் நல்லா வளரும். இப்போ நம்ம தண்ணியை நல்லா விட்டுட்டோம். பூ வந்து மொக்கா இருக்குது. இன்னும் 2-3 நாள் கழித்து நல்லா மலரும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த பக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி மண்ணு தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் இன்னும் நான் கொக்கோ பீட்டை வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் ரெடி பண்ணி தான் இந்த பக்கெட் ஃபுல்லாக நம்ம வந்து நிரப்பணும். அப்போ தான் செடி வந்து உங்களுக்கு வாடாமல் நல்லா வளரும். இப்போ ஒரு 3 நாள் ஆயிருக்கு. ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வெடிச்சிருக்கு பாருங்கள். நல்லாவே வந்து மலர்ந்துருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்பவே க்யூட்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும்.
நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு நைட்டி ரீயூஸ் ஐடியா வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு சாரியில் எப்படி போர்வை தைக்கிறதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் அடுத்த வர வீடியோக்கள் அப்லோடு பண்ணுறேன். பார்க்காதவங்க மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends. நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம்.